Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
Srikumaran Thanga Maligai இப்போது நம்ம திருவொற்றியூரில் ஏப்ரல் முப்பது வரை பவனுக்கு இரண்டாயிரம் தள்ளுபடி.
ஒரு பத்து வருஷமாவோ ஒரு இருபது வருஷமாவோ தான் இந்த அக்ஷய திருதியை நீங்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. அது நகை வாங்குதல்ன்ற முறையில போயிட்டு இருக்கு. ஆனா இந்த உலகம் உய்வதற்கு முன்னாடியே, உலகம் தோன்றுவதற்கு முன்னாடி, இந்த உலகத்தை தோன்ற வைப்பதற்கான ஒரு நாள் உதயமானது இல்ல, அந்த நாளாகத்தான் அக்ஷய திருதியை நாள் கொண்டாடப்படுகிறது. அது இன்னைக்கு நேத்து வந்த ஒரு ஜாதக ரீதியாகவோ இல்ல ஜோதிட ரீதியாகவோ இல்ல நகைக்கடைக்காரங்களாகவோ உருவாக்கப்பட்ட நாள் அல்ல. நம் வாழ்வியல் செழிப்பதற்கான மிக முக்கிய நாளாக இது கருதப்படுகிறது. எது செய்யும் போது நமக்கு அது பன்மடங்காக வளர்கிறதோ, எதன் பொருட்டு நாம் வந்து அலாதிக ஆனந்தம் அடைவோமோ, அதை அந்த நாளில் செய்யும் போது இது அப்படியே நிலைத்து நிற்கும், பூரணத்துவமாய் நிலைத்து நிற்கும்ன்றதுக்காண்டி தான் தங்கத்தை அந்த நாள்ல வாங்குங்கன்னு சொன்னாங்களே தவிர, முடியும்னா தங்கம் வாங்குங்க, முடியலன்னா தங்கம் தான் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. உங்கள் மனதிற்கு எது கொடுத்தால் சந்தோஷப்படுமோ அதை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்க தங்கம் வாங்குவீங்களோ, நீங்க வெள்ளி வாங்குவீங்களோ, இல்லை நீங்க என்ன வேணா வாங்கிக்கோங்க, அது உங்களுடைய வசதிக்கும் உங்களுடைய பொருளாதார சூழலுக்கும் அப்பாற்பட்டது. ஆனா மறக்காம ஒன்னே ஒண்ணு வாங்குங்க, தயவு செஞ்சு. எங்கெல்லாம் இந்த நெல்லிக்கனி பூஜை செய்யப்படுகிறதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக வந்து வாசம் செய்வார்.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம்னா, மோஸ்ட் வாண்டட் வீடியோ அக்ஷய திருதியை பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்ள போகிறோம். அது மட்டும் இல்லாம அக்ஷய திருதியில என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்து வாழ்க்கையை உயர்த்தி கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் அக்ஷய திருதினா என்ன? ஒரு பக்கம் அக்ஷய திருதியில தங்கம் வாங்கணுன்றாங்க, ஒரு பக்கம் அக்ஷய திருதியில தங்கம்லாம் வாங்க வேணாம், வேற என்ன வேணா வாங்கலான்றாங்க. கண்டிப்பா வாங்கணுமா வாங்கக்கூடாதா? இல்லை ஏதாவது ஒரு நகைக்கடைக்காரங்க வந்து இந்த அக்ஷய திருதியை வந்து ப்ரமோட் பண்றதுக்கான இந்த டே உருவாக்கிட்டாங்களா? என்னதான் இருக்கு இந்த அக்ஷய திருதியில? இல்லை இதன் மீது ஏதாவது ஜோதிட சாயம் பூசப்படுதா? பாமர மக்களுக்கெல்லாம் ஆனா நாள் கிடையாதா? தங்கம் விற்கிற விலைக்கு ஒன்பதாயிரம் பத்தாயிரம் போயிட்டு இருக்கு, எங்கத்த நாங்க போய் தங்கம் வாங்குறது? இல்லை அக்ஷய திருதியை வர ஒரு வீடியோ தேவையா அப்படின்ற மாதிரி பலதரப்பட்ட மக்களின் பலதரோட மைண்ட் வாய்ஸோட என்னதான் இருக்கு அந்த அக்ஷய திருதியில, வாங்க பார்க்கலாம். முதல்ல அக்ஷயம் அப்படின்னாலே வளருதல் அப்படின்னு அர்த்தம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இயல்பாவே ஒண்ணு இருக்குங்க, நம்ம பண்ற ஒவ்வொரு வழிபாட்டின் பின்னாடியும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, ஒவ்வொரு வழிபாட்டின் பின்னாடியும் ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் பின்னாடியும் நம்மளுடைய பாரம்பரியமும் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆஹ் வழிமுறைகளும் தான் தொன்று தொட்டு வந்துகிட்டே இருக்கு இல்லையா? இப்ப நம்ம பங்குனி உத்திரம் கொண்டாடுறோம், தைப்பூசம் கொண்டாடுறோம், இல்ல சிவராத்திரி கொண்டாடுறோம், நேத்து முந்தா நேத்தா கொண்டாடி இருப்போம். அது வழி வழியாக பாரம்பரியமாக நமக்கு கடத்தப்பட்டு இந்த நாள்ல இதை செஞ்சா நமக்கு இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் உட்கார்ந்து அறிவாலும் ஆன்ம பலத்தாலும் ஞான சிந்தனையாலும் சில நாட்களை நமக்கு கொடுத்து விட்டு போயிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த அக்ஷய திருதியை இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதுல நகை தான் வாங்கணுமா, இதுல வந்துட்டு வேற எதுவும் பண்ணக்கூடாதா, நகை வாங்க முடியாட்டி என்ன பண்றது? நிறைய பேர் நகை தான் வாங்கணும்னு சொல்றாங்க, இல்ல சுக்கிரன் மாதிரி இருக்கக்கூடிய வேற எது வேணா வாங்கலாம்னுலாம் சொல்றாங்க. இது பாமர மக்களுக்கான நாளே இல்லையா? பணக்காரங்களுக்கான நாள் தானே இந்த அக்ஷய திருதி? இல்ல பணக்கார ஆரத்துக்காக தான் இந்த அக்ஷய திருதியை கொண்டாடுறோமா? அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எப்பயும் போல நம்ம ஒரு கிளாரிட்டிக்குள்ள வந்துடலாம். ஃபர்ஸ்ட் அக்ஷய திருதினா என்ன? எந்த ஒரு விழாக்கள் மீதும் எந்த ஒரு பண்டிகைகள் மீதும் ரெண்டு விதமான காரணிகளால் அது கொண்டாடப்படும். ஒண்ணு, மக்கள் தொன்று தொட்டு அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டே வருவாங்க, நம்மளும் அதை ஃபாலோ பண்ணுவோம். நம்ம அம்மா பண்ணியிருப்பாங்க, பாட்டி பண்ணியிருப்பாங்க, நம்மளுடைய முன்னோர்கள் பண்ணியிருப்பார்கள். யுகங்கள் தாண்டி அந்த வரலாறு பேசப்பட்டிருக்கும். அந்த விழாக்களையும் அந்த பண்டிகைகளையும் நாம் கொண்டாடுவோம். இன்னொன்னு, நமக்கே நமக்கு நம்மளுடைய செல்வத்தை உயர்த்திக் கொள்வதற்காக ஆஹ் வேற மக்கள் அந்த மாதிரி பண்ணாங்க, இந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லி அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணுவோம். ஸோ ரெண்டு விதமா வந்து ஒரு டே அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த நாள் அப்படின்றது கொண்டாடப்படும். இது இயல்பா நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த அக்ஷய திருதி அப்படின்ற நாளுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு பெரிய வரலாறு உண்டு, நீண்ட நெடிய வரலாறு. அது இன்னைக்கு நேத்தெல்லாம் இல்லை, சொல்ற மாதிரி வெறும் ஒரு பத்து வருஷமாவோ ஒரு இருபது வருஷமாவோ தான் இந்த அக்ஷய திருதியை நீங்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. அது நகை வாங்குதல்ன்ற முறையில போயிட்டு இருக்கு. ஆனா இந்த உலகம் உய்வதற்கு முன்னாடியே, உலகம் தோன்றுவதற்கு முன்னாடி, இந்த உலகத்தை தோன்ற வைப்பதற்கான ஒரு நாள் உதயமானது இல்ல, அந்த நாளாகத்தான் அக்ஷய திருதியை நாள் கொண்டாடப்படுகிறது. பாகவத புராணம் ஒண்ணு சொல்லுது, கிரேதாயுகம் பிரம்மனால் உருவாக்கப்பட்ட நாள் இந்த அக்ஷய திருதியை நாள். பஞ்ச பாண்டவர்கள்லாம் வந்து வனவாசம் போனாங்க, நம்மளுக்கு தான் தெரியும். அந்த கதையெல்லாம் பேசினா அது ரொம்ப பெருசாயிடும். ஆனா பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் போகும்போது சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது வெளியில வந்த ஒரு அந்தனுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு இயலாமல் திரௌபதி வேற வழி இல்லாம சூரியனையும் கண்ணனை நோக்கி தவமா இருக்கும்போது சூரிய பகவானால் அக்ஷய பாத்திரம் வழங்கப்பட்ட நாளாக கருதப்படுகிறது. ஓகே, பகிரதன் ஒரு மன்னன் இருந்தான், நம்மளுக்கெல்லாம் தெரியும், ஒரு பெரிய அரசன். தன்னுடைய மூதாதையருடைய பாவத்தை போக்குவதற்காக சிவபெருமான் தலையிலிருந்து கங்கையை உற்பத்தி பண்ணி இந்த பாரதத்தில் ஓடவிட்ட கங்கை பெருகி ஓடி வந்து வழிந்து வந்த நாளாக இந்த அக்ஷய திருதியை அப்படின்றது கணக்கீடு செய்யப்படுகிறது.
மணிமேகலை அக்ஷய பாத்திரம் பெற்ற நாளாகவும் இந்த நாள் வந்து சுட்டப்படுகிறது. இந்த இதிகாசம் புராணத்துக்கெல்லாம் தாண்டி அந்த பக்கம் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடப்பட்டு ஒரு ஏழை எளிய பெண்மணிக்கு மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் வழங்கப்பட்ட நாளாக இந்த திருதியை அப்படின்ற நாள் ஆதிசங்கருடைய மூலத்தில் குறிப்பிடப்படுகிறது. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு சாதாரண ஒரு மக்களுடைய வாழ்வியல் நாளாக இந்த அக்ஷய திருதியை கருதப்படுகிறது. வட மாநிலத்துல எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஹரியானா, குஜராத் மாநில மாநிலங்கள்லாம் ஜாட்டுன்னு ஒரு இனத்தவர் இருப்பாங்க. அவங்க தன்னுடைய விவசாயத்தை பெருக்கிக் கொள்வதற்கான நாளாக இந்த அக்ஷய திருதியை நாளில் தான் வந்து பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க, இன்றும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இந்த திருதியை, அக்ஷய திருதியைன்னு சொல்லக்கூடிய இந்த நாள் இதிகாசங்களின் வாயிலாகவும் புராணங்கள் வாயிலாகவும் வரலாற்றின் வாயிலாகவும் சாதாரண பாமர மக்களின் நடைமுறை வாயிலாகவும் நம்ம இயக்கி கொண்டிருக்கிறதுன்றதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அது இன்னைக்கு நேத்து வந்த ஒரு ஜாதக ரீதியாகவோ இல்லை ஜோதிட ரீதியாகவோ இல்லை நகைக்கடைக்காரங்களாகவோ உருவாக்கப்பட்ட நாள் அல்ல. நம் வாழ்வியல் செழிப்பதற்கான மிக முக்கிய நாளாக இது கருதப்படுகிறது. இது வந்து வரலாறு. ஓகே, இப்போ நம்ம ஜோதிட ரீதியா பார்த்தோம் அப்படின்னா அது சொல்லணும்ல ஒரு அஸ்ட்ராலஜரா. அக்ஷய திருதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலபுருஷன்னு சொல்லக்கூடிய எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லா ஜோதிடரும் சொல்லுவாங்க, காலபுருஷனுடைய ஒண்ணாம் வீடு, காலபுருஷனுடைய ரெண்டாம் வீடு. நானே நிறைய தடவை சொல்லியிருப்பேன். யாரா அந்த காலபுருஷன் அப்படின்னு பார்த்தா ஸ்ரீமன் நாராயணன் தான் காலபுருஷன் இல்லையா? அப்போ சூரியன் நாராயணன் சொரூபமாக கருதப்படுகிறார். ஏன்னா காக்கும் கடவுள் நாராயணன். அப்ப சூரியன் நாராயணனாக கருதப்படுகிறார். ஓகே, சூரியன் உச்சமடையக்கூடிய மேஷ மாதத்தில் இந்த இடம் மேஷ மாதம்ன்றது சித்திரை மாதம். ஓகே, சூரியன் இந்த இடத்துல மேஷத்துல உச்சமாயிருப்பார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீனத்துல சுக்கிரன் உச்சமடைந்திருப்பார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோகிணி அப்படின்ற நட்சத்திரத்துல சந்திரன் உச்சமடைந்திருப்பார். அப்போ ஸ்ரீமன் நாராயணன் தன்னுடைய ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் காட்சியளித்து வாழ்க்கையை செழுக்க செய்யக்கூடிய ஒரு நாளாக ஜோதிட ரீதியாக இந்த அக்ஷய திருதியை கணக்கீடு செய்யப்படுகிறது. இயல்பாவே இந்த திருதியை அப்படின்னா என்னது? மூன்றாம் நாள். நம்மளாம் சொல்லியிருப்போம், மூன்றாம் முறை பார்த்தா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏன்? முதல் ரெண்டு நாள்ல இருட்டா இருக்குங்க. இந்த மூன்றாம் நாள் தான் அப்படி லைட்டா வெளிச்சம் வந்து வளர்ந்து அப்படியே அது பெருசாகி ஒரு பூரணத்துவம் அடையும். அப்போ இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் வளர்ந்து அப்படியே பூரணத்துவமாகி பிரமிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் இந்த நாளை இந்த நேரத்தில் மக்கள் வாழ்க்கைக்கு தேவைப்படுறது என்னது? சுக்கிரன் தான் இல்லையா? மக்கள் வாழ்க்கைக்கு தேவைப்படுறது என்னது? மதிப்பு, மரியாதை, தலைமைத்துவம். மக்கள் வாழ்க்கைக்கு தேவைப்படுறது டெய்லி டெய்லி வேணும். ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பத்தாது. அப்ப தினம் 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 நகர்ச்சியை சொல்லக்கூடிய சந்திரன் உச்சமாகக்கூடிய இந்த நாள் ஆளுமை பண்பை வழங்கரிக்கக்கூடிய சூரியன் உச்சமாயிருக்கக்கூடிய இந்த தருணம், செல்வத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய, சுகத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய, சந்தோஷத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய சுக்கிரன் உச்சமா இருக்க, இந்த மூன்று கிரகங்களும் உச்சமாகி இந்த திருதியை அப்படின்ற திதியிலிருந்து நாம் செய்யக்கூடிய ஒரு செயல் மிகுந்த சந்தோஷத்தையும் மிகுந்த மனநிறைவும் கொடுத்து நம் வாழ்வியலை செழிக்க செய்யும் அப்படின்ற ஒரு காரணத்தால் மட்டும்தான் அக்ஷய திருதியை மிகச்சிறந்த நாளாக கணக்கீடு செய்யப்பட்டது. ஏன் தங்கம் வாங்குறோம் அன்னைக்கு? மற்றதெல்லாம் வாங்கக்கூடாதா? தங்கம் வாங்கினாதான் வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம கோடீஸ்வரன் ஆவோமா? தங்கம் வாங்க முடியாதவங்க அப்ப இது வந்து பெரிய பணக்காரங்களுக்கு மட்டும்தானா, பாமரர்களுக்கெல்லாம் கிடையாதா அப்படின்னு? அப்படிலாம் இல்லை. இயல்பா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய அடையாளம் இந்தியாவே எதை வச்சு கணக்கீடு பண்றது? தங்கத்தை வச்சு தானே கணக்கீடு செய்யறாங்க. ஸோ தங்கம் அப்படின்ற விஷயம் நம்மளுடைய அடையாளமாகவும் நம்மளுடைய அவசர தேவைக்காகவும் நம்மளுடைய கௌரவத்தை சுட்டுகிற ஒரு பொருளாகவும் தொன்று தொட்டு கருதப்பட்டு வந்தது. நம்மளும் அதான் சொல்றோம், இவ்வளோ பவுன் நகை, இவ்வளோ பவுன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, இவ்வளோ விஷயம் பண்ணி கொடுத்தாங்க, என் பொண்ணுக்கு நான் நூறு பவுன் போட்டேன், இரநூறு பவுன், அதுதானே ஒரு பெருமையா சொல்றோம், அதுதானே ஒரு நிம்மதி, அதுதானே ஒரு சந்தோஷம், அதுதானே ஒரு ஆனந்தம், அதுதான் நம்மளுடைய கௌரவம் அடங்கியிருக்குன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்ப நான் நாம் எதன் மூலமாக சந்தோஷப்படுவோமோ, எது செய்யும் போது நமக்கு அது பன்மடங்காக வளர்கிறதோ, எதன் பொருட்டு நாம் வந்து அலாதிக ஆனந்தம் அடைவோமோ, அதை அந்த நாளில் செய்யும் போது இது அப்படியே நிலைத்து நிற்கும், பூரணத்துவமாய் நிலைத்து நிற்கும்ன்றதுக்காண்டி தான் தங்கத்தை அந்த நாள்ல வாங்குங்கன்னு சொன்னாங்களே தவிர, தங்கம் வாங்க முடிஞ்சா கண்டிப்பா வாங்குங்க. நூற்றுக்கு நூற்றி ஐம்பது விழுக்காடு நீங்கள் அன்று தங்கம் வாங்கினீர்கள் தங்கம் பெருகும். அன்னைக்கு தங்கம் மட்டும் இல்லை, நீங்க எது வாங்கினாலும் பெருகும். அன்னைக்கு திட்டு வாங்கினாலும் கண்டிப்பா திட்டு பெருகும். அதனால யாருக்கும் திட்டும் கொடுக்காதீங்க, திட்டும் வாங்காதீங்க, சரியா? நீங்க நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, என்ன வாங்கலாம், என்ன நேரம், என்ன இது. எனக்கு மேல நீங்க நேரம் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து பட்ஜெட் போட்டிருப்பீங்க, என்ன பண்ணலாம்னு பார்த்துருப்பீங்க, ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுருப்பீங்க. இருந்தாலும் எனக்கு தெரிந்து என்னுடைய Behind Bakthi நேயர்களுக்காக ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் உங்களுடைய வாழ்வியலை செழிக்க செய்வதற்கு சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு முடியும்னா தங்கம் வாங்குங்க, முடியலன்னா தங்கம் தான் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. உங்கள் மனதிற்கு எது கொடுத்தால் சந்தோஷப்படுமோ அதை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ஆனா கண்டிப்பா என்னுடைய ரிக்வஸ்ட், வெள்ளி வாங்குங்க. சுக்கிரன் தான் வெள்ளிக்கு அதிபதி தெரியுமா? அவருடைய வீட்டுல தான் இந்த தடவை குரு வந்து உட்கார்ந்துருக்கிறார். அதுவும் காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு. அந்த குருவோட வீட்டுல தான் சுக்கிரன் வந்து இந்த தடவை உட்கார்ந்துருக்கிறார். பயங்கரமான ராஜ பரிவர்த்தனை வேற. அப்ப இந்த நேரத்தில் நீங்கள் வெள்ளியை எவ்வளவு வாங்கி அதன் வழிபாடு செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தனப்பிராப்தி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, எதை எப்ப எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சாதான் அது சக்சஸ் ஆகும். கரெக்டா? நான் தூங்குற நேரத்துல போய் சாப்பிட்டா சக்சஸ் ஆகுமா? ஆகாது இல்ல. நைட்டு ஒன்றரை மணிக்கு உட்காந்து சாப்பிட்டா வயிறு பிரச்சனை ஆகும். நல்லா தூங்கிட்டு இருக்கிற தூக்கம் வர நேரத்துல போயிட்டு ஒரு நாற்பது மசால் வடையை சாப்பிட்டு யாராவது கொடுத்தா கடுப்பாகுமா ஆகாதா?
எப்போ எதை பண்ணணுமோ அப்போதான் அதை பண்ணணும். அப்போது ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலேயும் இதனால்தான் நேரம் காலம் இடம் அறிந்து ஒரு விஷயத்த பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்போ இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு எதை எப்போ எப்படி பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஓகே, முதல்ல ஒன்று பண்ணுங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் தங்கம் வாங்குவீங்களோ, நீங்கள் வெள்ளி வாங்குவீங்களோ, இல்லை நீங்கள் என்ன வேணால் வாங்கிக்கோங்க, அது உங்களுடைய வசதிக்கும் உங்களுடைய பொருளாதார சூழலுக்கும் அப்பாற்பட்டது. ஆனால் மறக்காம ஒன்னே ஒன்று வாங்குங்க, தயவு செஞ்சு கல்லுப்பு வாங்குங்க. உடனே இங்கேருந்து ஸ்விக்கியில் ஆர்டர் போடுறது, இன்ஸ்டாமார்ட்டில் ஆர்டர் போடுறது, பிளிங்கிட்ல ஆர்டர் போடுறது, இப்படிலாம் பண்ணீங்கன்னா ராகு தான் ஆக்டிவேட் ஆவார், நம்மளுக்கு காசு வராது. தயவு செஞ்சு அண்ணாச்சி கடையில் போயிட்டு காசு கொடுத்து கல்லுப்பு வாங்குங்க. காசு கொடுத்து நீங்கள் கல்லுப்பு வாங்கினால்தான் அன்று செல்வம் சேரும். ஸோ முதல்ல என்ன பண்ணுறீங்க, கல்லுப்பு வாங்குறீங்க. முத நாளெல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா ஓகே, திருதியை திதி எனக்கு தெரிஞ்சு இருபத்தொன்பதாம் தேதியே வந்துடுது. முப்பதாம் தேதி மத்தியானம் வரைக்கும் திருதியை திதி இருக்கு. அதுக்கப்புறம் ரோஹிணி நட்சத்திரம் இரவு எட்டு மணி வரைக்கும் இருக்கு. அதனால இந்த தடவை நம்மளுக்கு ஜாக்பாட் சூப்பராக இருக்கு. காலையிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் நம்மளுக்கு மிகச்சிறந்த ராஜயோகம் கூடிய ஒரு நேரம் அப்படின்றது கிடைத்திருக்கிறது. முதல்ல தயவு செஞ்சு கல்லுப்பு வாங்குங்க. அதுவும் கடையில போய் கல்லுப்பு வாங்குங்க. கடையில போய் நீங்க கல்லுப்பு வாங்கிட்டு அதை ஒரு கண்ணாடி பவுல்ல முதல்ல கல்லுப்பு போட்டு அந்த இடத்துல வச்சிடுங்க. வச்சுட்டு உங்க வீட்டுக்கு பிள்ளைங்களை அனுப்புவீங்களோ, ஸ்கூலுக்கு போவீங்களோ, நீங்க வேலைக்கு கிளம்புவீங்களோ, அதெல்லாம் பண்ணிக்கோங்க. இல்லை என்ன மாதிரி வெட்டியாக தான் இருக்கீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜாலியாக நம்ம மகாலட்சுமி அவசியம் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் இன்னைக்கு பண்ணிக்கலாம். கல்லுப்பு வாங்கிட்டு அதை அப்படியே சாமிக்கிட்ட வைங்க. நான் சொல்ற இந்த நேரத்தை தவறவே தவற விடாதீங்க. எப்பயுமே நான் சொல்லுவேன், ஹோரை பிடித்தவன் சோடை போமாட்டான். எந்த நாள்ல ஒரு பண்டிகை வருகிறதோ அந்த நாளின் ஹோரையை பிடிச்சு நம்ம வழிபாடு செய்தோமே ஆனால் அன்று அந்த நாளுக்கான முழு பலனையும் நம்மால் அடைய முடியும். அப்படின்றது அக்ஷய திருதியை புதன்கிழமை வருது, சூப்பர். வேற ஏற்கனவே பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. புதன்கிழமை வேற வருது. மதியானம் கரெக்டா ஒன்று டு ரெண்டு இந்த நேரத்துல எக்ஸ்பெஷலி கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று பதினஞ்சுல இருந்து ஒன்று முப்பதுக்குள்ள நீங்க போய் தங்கத்தையோ இல்லை வெள்ளியோ வாங்கினீர்களே ஆனால், நீங்க ஒரு புது அக்ரிமெண்ட்ல சைன் போட்டீர்களே ஆனால், அன்னைக்கு போய் நீங்க ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்களே ஆனால், அன்னைக்கு நீங்க எதெல்லாம் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு மேற்கொள்ள வேண்டுமோ அத்தனை விஷயத்தையும் இந்த நேரத்தில் இந்த நிமிடத்தில் நீங்கள் தொடங்கினீர்கள் ஆனால் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி அப்படின்றது உங்களுக்கு காத்திருக்கிறது. பயங்கரமான செல்வ செழிப்போடு நீங்க இருக்க போறீங்க. என்ன மேடம் இந்த பன்னெண்டு டு ஒன்றரை ராகு காலமாச்சே, நீங்க என்னன்னா ஒன்று பதினஞ்சுக்கு போய் இதை சொல்லிட்டு இருக்கீங்க, ராகு காலத்துல போய் நகை வாங்குறதா வாங்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க என்ன ஃபாலோ பண்றீங்கன்னு அர்த்தம். சரியா? அப்போ உங்க மனசுக்கு அந்த கொஸ்டின் வந்ததா நம்மளே தம்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு சீக்ரெட் சொல்லி தரேன், யாருக்கும் சொல்லக்கூடாது, சரியா? மிகப்பெரிய சீக்ரெட் என்ன தெரியுமா? ராகு காலத்தின் கடைசி இருபது நிமிடங்கள் அமிர்த நேரம். இந்த நேரத்துல நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் பன்மடங்காக உயரும். சூட்சமமே இங்கதான் அடங்கி இருக்கு.
ராகு காலத்துல நீங்க பண்ற அந்த கடைசி பதினஞ்சு நிமிஷம், இந்த பக்கம் ஒரு பத்து, அந்த பக்கம் ஒரு பத்து, அந்த மீன்ல வந்து மீன் வயல் அந்த இருக்கிற டயத்துல நீங்க பண்ணீங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரன் ஆவது உறுதி. அப்போ கரெக்டா புதன்கிழமை வேற வருது, நம்மளுக்கு புதன் ஓரை வேற இருக்கணும். புதன் ஓரை ஒன்னு டு ரெண்டு ஆரம்பிக்குது. ஓகே, நம்ம ஹோராநாதனையும் பிடிச்சாச்சு, பத்தாவதுக்கு ராகு காலத்தின் அமிர்த நேரத்தையும் பிடிச்சாச்சு. அப்போ மதியானம் ஒன்னு பதினைந்துல இருந்து ஒன்னு முப்பதுக்குள், எனக்கு தெரிஞ்சு ஒரு மணிக்கே ஆரம்பிச்சிருங்க, ஒன்றும் இதெல்லாம் இல்லை, கடைக்கெல்லாம் போயிட்டு ஒன்று பதினைந்துல இருந்து ஒன்று முப்பதுக்குள் நீங்க வந்து உங்களுக்கு எதை வாங்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த தங்கத்தையோ இல்லை கண்டிப்பா வெள்ளி வாங்குங்க, தயவு செஞ்சு வாங்குங்க. ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா நம்ம செலவு பண்ண மாட்டோமா? எவ்வளவோ செலவு பண்றோம். ஒரு நூற்றம்பது ரூபா ஒரு இரநூறுவா என்னுடைய வாழ்வியலே என்னுடைய பொருளாதார சுழற்சிக்கு அது மிகப்பெரிய பங்காற்றும் அப்படின்னா அதை வாங்குறதுல தப்பே இல்லையே. கண்டிப்பா போய் ஒரு கிராம் காயினாவது வெள்ளி காயின் வாங்க. ஆனா எப்படிப்பட்ட வெள்ளி காயின் வாங்கணும்னு ஒரு ஹிண்ட் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோவை கண்டிப்பா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடிலாம் உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. கடையில போய் தேடி பார்த்து முத நாளே இருக்கான்னு கிளாரிஃபை பண்ணிட்டு போய் வாங்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு மனை வாங்கிக்கோங்க. நான் இந்த மனை வச்சிருக்கேன், இது யூஸ்வலா நான் பழகுறது. இந்த குபேர சக்கரம் போட்டிருக்கேன். குபேர சக்கரத்தோட மனை இருக்குன்னா வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா ரொம்ப சந்தோஷம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாதாரண ஒரு மனை எடுத்துக்கோங்க. இதுதான் அந்த பவுல்ல இருக்கக்கூடிய கல்லுப்பு, சரியா? இந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பவுல்ல கல்லுப்பு போடணும். இதுதான் அந்த கல்லுப்பு. நான் வாங்கணும்னு சொன்னேன்ல ஒரு காயின், என்ன காயின்னா நல்லா பாருங்க, தாமரை போட்ட இந்த பக்கம் லட்சுமி இருக்கணும், பின்னாடி தாமரை இருக்கணும். தெரியுதா? தெரியாட்டி நான் கண்டிப்பா உங்களுக்கு வீடியோவை சைடில் கொடுக்க சொல்றேன், நீங்க பாருங்க. இந்த பக்கம் லட்சுமி இருக்கணும், இந்த பக்கம் லட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச தாமரை இருக்கணும். தாமரை தாங்க பணத்தை ஈர்க்கக்கூடிய நுட்பமே. அப்போ நீங்க வாங்குற காயின்ல லட்சுமியும் தாமரையும் சேர்ந்த வெள்ளி காயின், இது ரெண்டு கிராம் காயின், ரெண்டு கிராம் காயின் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி இந்த கல்லுப்புல இதற்கு மேல் இப்படி வைத்து விடுங்க. உள் உப்பு மேலே இந்த காயின் அப்படி வச்சுக்கோங்க. என்கிட்ட ஒரு நாலஞ்சு காயின் இருக்கு, அதனால நாலு நாலஞ்சு காயின் வாங்கி வச்சிருக்கேன். முடியும்னா ஒரு அரை கிராம் வெ தங்கம், ரொம்ப வேணாம், நான் பாருங்க ஒரே ஒரு அரை கிராம் தான் வச்சிருக்கேன். ஒரு அரை கிராம் தங்கம் வாங்கி இந்த கல்லுப்பு மேலே இப்படி வச்சுக்கோங்க. அப்புறம் வெள்ளி நெல்லிக்கனி, நான் சொன்னேன் இல்லையா, கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி தங்க மலை அம்பாள் பொழிந்த நாள் இந்த அக்ஷய திருதியை. இந்த நெல்லிக்கனிக்கு அவ்வளோ வேல்யூ இருக்கு. எங்கெல்லாம் இந்த நெல்லிக்கனி பூஜை செய்யப்படுகிறதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக வந்து வாசம் செய்வார். என் குருநாதர் சொன்னது இன்னைக்கு வரைக்கும் நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த நெல்லிக்கனி வேணா என்கிட்ட சொல்லுங்க பர்சனலாக, நான் அப்புறமா அதுக்கு உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். ஆனால் இப்போதைக்கு கடையில் கேட்டு கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லை என்றால் ஒரு நெல்லிக்காய் வாங்கி இந்த உப்புக்கு கீழே ரெண்டு நெல்லிக்காவை, ஒரிஜினல் நெல்லிக்காய் இருக்கும்ல, அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ வெள்ளி நெல்லிக்கனி இதை இந்த இடத்துல வச்சுட்டு இந்த மாதிரி உப்பு பரப்பி அதன் மேலே நீங்க வாங்கிட்டு வரக்கூடிய உங்களுடைய அந்த ரெண்டு கிராம், மினிமம் ரெண்டு கிராம் வாங்கிக்கோங்க. ரெண்டு நாளே சந்திரன் தான் பயங்கரமாக ஆக்டிவேட் ஆகும். நான் வந்து பத்து கிராம், அஞ்சு கிராம், ரெண்டு கிராம் காயின் வாங்கி வச்சிருக்கேன். உங்களால் முடியும்னா அதே அளவில் வாங்கிக்கோங்க. இல்லை மேடம் எனக்கு ஒரு ஐநூறுரூவா தான் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஐநூறுரூவாவில் ஒரு ரெண்டு கிராம் வெள்ளி காயின் வாங்கி வைங்க.
வரக்கூடிய நாள் இல்லை அது ஐம்பதாயிரமா அஞ்சு கோடியா உங்களுக்கு பெருகும். சரியா? கண்டிப்பா என் மீனாட்சி வந்து உங்களுக்கு பெருக வைப்பாள். நம்பிக்கை தாங்க முக்கியம். செய்யற ஒவ்வொரு விஷயத்திலும் தேவைப்படுறது நம்பிக்கை தான். நாளைக்கு உயிரோட இருப்போம்னு நினைக்கிறதுனால இன்னைக்கு நம்ம தூங்குறோம். அந்த நம்பிக்கை தான் நம்மளை வாழ்வியலை வசந்தமாக்கி கொண்டிருக்கிறது. மகாலட்சுமி என்கிட்ட வந்தே தீரணும் நீங்க அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அவ எந்த ரூபத்திலையும் வருவதற்கு தயாராக இருப்பாள். நீங்கள் கூப்பிட வேண்டியது மட்டும்தான் பாக்கி. அப்போ நீங்கள் நானும் பேசுறதுக்கு ஒரு மொழி இருக்குல்ல, அப்ப பிரபஞ்சத்தோட பேசுறதுக்கான மொழி இந்த மாதிரி சமிக்கைகள் மூலமா தான் கூப்பிட முடியும், குறியீடுகள் மூலமா தான் கூப்பிட முடியும். அப்ப மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச இந்த தாமரை மலரை அன்னைக்கு வாங்கி வச்சுக்கோங்க. தாமரை மலர் பதிந்த ஒரு வெள்ளி காயினை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த உப்பு மேல அதை வைங்க. வச்சுட்டு சந்தனத்தை பன்னீரால குழைச்சிக்கோங்க. குழைச்ச அந்த காயின்ல வந்து அதை அம் மகாலட்சுமியா உருவகம் பண்ணி அதன் மேல ஒரு பொட்டு வைங்க. வச்சுட்டு இப்ப நான் சொல்ற மந்திரத்தை கரெக்டா சொல்லுங்க. ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும். ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும். ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும். இந்த மந்திரத்தை நீங்க எத்தனை தடவை சொல்றீங்களோ அத்தனை தடவை எங்களுக்கே உங்களுக்குன்னு தனம் சித்திச்சுட்டே இருக்கும். மகாலட்சுமி கொடுத்துக்கிட்டே இருப்பாள். முடியும்னா ஒரு இருபத்தோரு தடவை சொல்லுங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு இந்த மந்திரத்தை போட சொல்றேன், அவங்க கண்டிப்பா போடுவாங்க. சரியா? அதை தாண்டி எப்பயும் நம்ம சொல்ற மாதிரி மகாலட்சுமியோட வசிய மந்திரம் என்ன? ஓம் ஸ்ரீம் ஓம். இந்த மந்திரத்தையும் சொல்லுங்க. தயவு செஞ்சு கனகதாரா ஸ்தோத்திரம் போட விடுங்க. இல்லை மேடம் நான் வேலைக்கெல்லாம் போறேன் என்னால் முடியாதுன்னா உப்பெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நீங்க செய்யற நேரம் நல்ல நேரம் தாங்க. உங்களுக்கு நல்ல மனசு இருக்குன்னா கண்டிப்பா நல்ல நேரத்துல தான் அம்பாள் உங்களை செய்ய வைப்பா. அதனால அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களோட வேலைகள்லாம் முடித்து விட்டு நிம்மதியா வந்து ஒரு எட்டரை மணிக்குள்ள ஆனா மட்டும் பண்ணிடுங்க. வீட்டுக்கு வந்து ஒரு நிறைஞ்ச கல்லுப்பு எடுத்து அதன் மேல நீங்க வாங்கிட்டு வந்த வெள்ளிக்காயினை வச்சு, நம்ம யூஸ்வலாக வாங்குவோம், வெள்ளிக்கானை வாங்கிட்டு வருவோம், சாமி கிட்ட வைப்போம், உடனே வந்து எடுத்து உள்ள வைப்போம், இல்லை அப்படியே வெளில போட்டு வைப்போம், ரெண்டு நாளுக்கு அப்புறம் எடுத்து வைப்போம். தங்கத்தை வாங்குவோம், பார்த்தா எனக்கு தங்கம் சேர்ந்துச்சும்பாங்க, சேரலாம்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு முறை. ஆனால் எந்த மெத்தட்ல பண்ணணும்னு இருக்குல்ல. ஒரே ஒரு விஷயம் நான் ரிக்வஸ்டா சொல்றேன், ஆஹா அட்வைஸா எடுத்துக்கிட்டாலும் சரி, அது ஆர்டரா எடுத்துக்கிட்டாலும் சரி, அது வந்து ஒரு எச்சரிக்கையா எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை சகோதரி சொல்ற ஒரு வழிகாட்டியா எடுத்துக்கிட்டாலும் சரி, தயவு செஞ்சு கிரெடிட் கார்டுல தங்கம் வாங்கவே வாங்காதீங்க. கிரெடிட் கார்டில் நீங்க தங்கம் வாங்குனீங்கன்னா தங்கம் சேராது, உங்களுக்கு கடன் தான் சேரும். ஏன்னா எதை நீங்கள் இயக்குகிறீர்களோ அதுதான் பெருகும். காசு இருந்தா தங்கம் வாங்க. அப்படி கிரெடிட் கார்டில் போய் தான் தங்கம் வாங்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. எந்த சாமியும் தங்கம் வாங்கினாதான் உங்களை வந்து நல்லா வச்சுப்பேன்னா சொல்லவே இல்லை. தங்கம் என்பது ஒரு குறியீடு, செல்வ வளத்திற்கான ஒரு குறியீடு தங்கம். செல்வ வளத்திற்கான ஒரு குறியீடு வந்து வெள்ளி. அவ்வளவுதானே தவிர தங்கம் வாங்கணும் அப்படின்ற கட்டாயமும் எதுவுமே கிடையாது. அப்படி நீங்க வாங்கணுன்ற அளவுக்கு உங்களுக்கு வசதி இருந்ததே ஆனால் வெள்ளி வாங்குங்க. தங்கம் வாங்குற அளவுக்கு இருந்ததுன்னா அதை காசை எடுத்துட்டு போய் கொடுத்து வாங்குங்க. இல்லையா உங்களுடைய நார்மல் கார்டில் போய் வாங்குங்க. தயவு செஞ்சு கிரெடிட் கார்டில் தங்கம் வாங்காதீர்கள். கிரெடிட் கார்டில் தங்கம் வாங்கினீங்கன்னா தங்கம் சேராது, கடன் தான் சேரும். அன்னைக்கு நீங்கள் எதை இயக்கிறீர்களோ அதுதான் பெருகும். வாங்கிட்டு வந்துட்டு நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு அதே மாதிரி ஒரு சின்ன சூட்சமும் இருக்கும்.
அந்த கொண்டு வந்து வைக்கிற இது முடிச்சுட்டு என்ன பண்ணணும்னு ஒரு கொஷின் வரும் நம்மளுக்கு. இந்த உப்பை என்ன பண்ணுறது? நம்ம தான் அப்படியே கேள்விகள் நிரப்பப்பட்டவர்களாயிற்று. இந்த உப்பை என்ன பண்ணணும் மேடம், இந்த காயினை என்ன பண்ணணும் மேடம், அந்த காயினில் இருக்க பன்னீரை துடைக்கணுமா துடைக்கக்கூடாதா, நிறைய ஒரு ஒன்றும் பண்ண வேணாம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கல்லுப்பு அப்படியே இருக்கட்டும். இந்த புதன்கிழமை முடிஞ்சு அடுத்த செவ்வாய்க்கிழமை வரைக்கும் உங்கள் சாமி ரூம்லேயே வைங்க. கல்லுப்புக்கு எதிர்மறை ஆட்சியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி உண்டு. எங்கெல்லாம் கல்லுப்பு பயன்படுத்தப்படுகிறதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி ஓடி வந்துருவா. சரியா? நீங்கள் சாமி ரூமில் எவ்வளோ கல்லுப்பு வைக்கிறீங்களோ, வீட்டில் எவ்வளோ கல்லுப்பு பயன்படுத்துறீங்களோ, அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை ஃபுல்லாக அதை ரிசீவ் பண்ணி உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றி கொடுத்துரும். இதுவே ஒரு பெரிய சூட்சும ரகசியம் தான். நீங்கள் சாமி ரூமில் வச்சுட்டு இருங்க, அது ஒன்றும் ஆகாது. அப்படி இல்லாட்டி இந்த புதன்கிழமை முடிஞ்சு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில ஒரு பெரிய தாம்பாளத்தில் இந்த கல்லுப்பை பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு ஒரே நிமிஷம், கல்லுப்பை பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு இந்த விரல் இருக்குல்ல, இதுதான் சுக்கிர விரல். இந்த விரலால் உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ, ஒரு லட்சம்னா ஒரு லட்சம்னு எழுதுங்க. எங்க நீங்க பூஜையில வச்சீங்களா அந்த கல்லுப்பை எடுத்துட்டு ஒரு லட்சம்னா ஒரு லட்சம்னு எழுதுங்க. பத்தாயிரம் ரூபானா பத்தாயிரம் ரூபான்னு எழுதுங்க. உங்களுக்கு என்ன கடன் இருக்கோ அதை எழுதி அதை அப்படியே வந்து சாமி கிட்ட வச்சு அடுத்த நாள் சுத்தமான தண்ணீர்ல அந்த கல்லுப்பை கரைச்சிருங்க. உப்பு கரையிற மாதிரி உங்களுடைய கடன்கள் அனைத்தும் அப்படியே கரைவதற்கான வழிமுறைகள் எல்லாம் உங்க கண்ணுக்கு முன்னாடியே தெரியும். ஆனா அதுக்காக நீங்க உழைக்கவும் செய்யணும். நீங்க உழைக்க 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 உங்களுக்கு எங்கெல்லாம் தடைபட்டு கொண்டிருந்ததோ அத்துணை தடைப்பட்ட விஷயத்திலிருந்து வரக்கூடிய எல்லா விதமான செல்வாக்கும் சரி சொல்வாக்கும் சரி இப்ப நீங்க பண்ற வழிபாட்டின் மூலமாக கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். சரியா? அப்ப என்ன பண்ண போறோம்? நான் ஷார்ட்டா சொல்றேன், ஒரு தடவை நல்லா கேட்டுக்கணும். முதல்ல ஒரு பவுல் வாங்கிக்க போறோம், அதுல கல்லுப்பு போட்டுக்க போறோம். வாங்கிட்டு வந்த வெள்ளி காயின் எடுத்து அந்த கல்லுப்பு மேல் வைக்க போறோம். முதல்ல வாங்கிட்டு வந்தோடனே வெள்ளி காயினை பன்னீரால ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிட்டு அந்த சந்தன குங்குமம் வச்சு அதை அம்பாலா நினைச்சு அந்த கல்லுப்பு மேல லட்சுமி எழுந்திருக்கிறாள். நான் இப்ப காட்டுறேன், உங்களுக்கு இருந்தாலும் வீடியோட சைட்ல போட சொல்றேன் பாருங்க. அப்படியே அம்பாள் அது மேல வச்சு நீங்க என்ன பண்றீங்க, கீழே முடிஞ்சா ஒரு தாமரைப்பூ, இல்லையா கண்டிப்பா ஒரு ரெண்டு நெல்லிக்காய், ரெண்டு நெல்லிக்காய் வாங்கி நெல்லிக்காய் பூஜை முடிச்ச அப்புறம் வீட்டுல ஜூஸ் போட்டு கொடுங்க, உடம்புக்கும் நல்லது, மகாலட்சுமியும் நம்மளோட வசியம் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. சரியா? ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அடிச்சிடலாம். அதனால ரெண்டு நெல்லிக்காய் வச்சு உங்களுக்கு மந்திரம் தெரிஞ்சா சொல்லுங்க, அப்படி இல்லாட்டி கனகதாரா ஸ்தோத்திரத்தை போட்டு விடுங்க. எங்கெல்லாம் கனகதாரா இயங்கி கொண்டிருக்கிறதோ, எங்கெல்லாம் கனகதாரா ஒலித்து கொண்டிருக்கிறதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி கண்டிப்பாக வாசம் புரிவாள். அதனால கனகதாரா ஸ்தோத்திரத்தை நீங்க போட்டுக்கிட்டே இருங்க. நீங்க காலையில பண்றீங்களா பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த நேரத்துல வாங்கிட்டு வந்துட்டு சாயந்தரம் பண்றீங்களா பண்ணுங்க, எப்ப வேணா பண்ணுங்க. நம்மளாச்சு சாமியாச்சு, நம்மளும் சாமியும் பேசுறதுக்கு நேரம் இதற்கு காலம் இதற்கு. இருந்தாலும் சில நேரங்கள்ல பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவா இயங்குன்றதுக்கு தான் நம்ம வாங்குற நேரத்தையும் நம்ம பூஜை பண்ற நேரத்தையும் சொல்றோம். ஆனா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சொந்த அலுவல்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஆனா எட்டு மணிக்கு மிகாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். எட்டு மணிக்குள்ள வந்து, அதுவும் இன்னும் எட்டு மணிக்கெல்லாம் புதன் ஓரை தான், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. மேக்சிமம் சாயந்தரம் அஞ்சரை மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே எப்போ முடியுதோ அப்போ இந்த மாதிரி வழிபாடு பண்ணி அந்த கல்லுப்பின் மேலே இருக்கக்கூடிய நீங்கள் வாங்கிட்டு வந்த காயினுக்கு தீப தூபம் காட்டி ஒரு தாமரை பூ அந்த இடத்துல வச்சுட்டு ரெண்டு நெல்லிக்காவை வச்சுட்டு உங்களுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கிறதோ, என்னவெல்லாம் குறைகள் இருக்கிறதோ, எதெல்லாம் மகாலட்சுமிகிட்ட இருந்து நீங்கள் வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அத்தனையும் அந்த உப்பின் மேலே வச்சுட்டு நீங்களாச்சு மகாலட்சுமியாச்சு. சண்டை போடுவீங்களோ, கதறுவீங்களோ, அழுவீங்களோ, கெஞ்சுவீங்களோ, கொஞ்சுவீங்களோ, உங்கள் அம்பாலோட நீங்கள் எப்படியெல்லாம் பேச முடியுமோ பேசுங்க. மந்திரம் தான் சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. மனசு அவளோட லைட்டாலே போதும். நீங்கள் அம்மான்னு சொன்னாலே ஓடி வந்துருவா. நீங்கள் கூப்பிடணும், அவ்வளோதான் பாக்கி. அதை மட்டும் பண்ணுங்க. மகாலட்சுமி கண்டிப்பாக உங்களிடம் வாசம் புரிந்தே தீருவாள். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே உங்கள் கையில் கிடைப்பதற்கான வரத்தையும் அருளட்டும். அக்ஷய திருதியை நாளில் நீங்கள் எது செய்கிறீர்களோ அது வளரும். நல்லதை மட்டுமே செய்யுங்கள். முடியும் அளவுக்கு தான தர்மங்கள் செய்யுங்கள். அன்னதானம் முடிஞ்சா பண்ணுங்க. ஒரு நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இதெல்லாம் நீங்க செய்ய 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 உங்களுடைய வாழ்வில் கண்டிப்பாக வசந்தங்கள் வந்தே தீரும்.